வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay okay. இந்த மாதிரி auto sound, lorry sound, van sound, காய்கறி விற்கிறவங்க, இளநீர் விற்கிறவங்க, கீரை விற்கிறவங்க எல்லா சவுண்ட் நம்ம வீடியோவில் கேட்டு தான் இருக்கும். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் ரெண்டு நாள் முன்னாடி, ஆனால் உங்கள் video is not good, background இறைச்சல் நிறைய இருக்குது, அப்புறம் வந்து கேமரா கிளியாரிட்டி ரொம்ப சுமாராக இருக்குது, நீங்கள் பேசுகிற பின்னாடி பயங்கர சவுண்டெல்லாம் கேட்குது, ஒரு ப்ராப்பராக எடிட்டிங் கிடையாது அப்படி சொல்லி நிறைய கமெண்ட்டாக போட்டிருந்தார். எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. நான் ஒன்றும் சொல்ல, பிரதர் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள் பிரதர், இல்லாட்டி தள்ளிவிட்டு போயிடுங்க அப்படி ரொம்ப பதில் சொல்லிவிட்டேன் கமெண்ட்டில். வேறு எதுவும் நான் சொல்ல, பிளாக் பிளாக் எதுவும் பண்ணல. அப்புறம் அந்த பிரதர் ஆளை காணோம். ஊரால் பிடிக்கலையோ என்ன தெரியல நம்ம வீடியோவை. நம்ம வீடியோ இப்படி தாங்க இருக்கும். சவுண்டு கேட்கும் பின்னாடி, நாய் சத்தம் இருக்கும், கதவு மூட சத்தம் இருக்கும் எல்லாம். இப்போ நான் என்ன ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, எல்லாத்தையும் நான் பேசிவிட்டு ஃபுல்லாக மியூட் பண்ணிவிட்டு பின்னாடி மியூசிக் போட்டு மொல்லமாக இப்போது நான் கோயிலில் போயிட்டுருக்கேன், கோயிலில் ஒரே கூட்டமாக இருக்குது, லைனில் நிற்கிறேன், லைனில் நிற்கிறப்போ எனக்கு தொன்னை கிடச்சிது, அந்த தொன்னையிலேருந்து வாங்குறதுக்குள்ளே அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியாது, என்ன அப்படியே இருக்கோ அப்படின்னு நான் காமிச்சிடுது. அதான் இந்த ஆக்சுவலாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? ரைட், நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ தான் சொல்லிட்டேன் இல்லையா, உங்கள் வீட்டில் நீங்கள் மற்றவங்கிட்ட பேசுகிறப்போ என்ன ஒரு ரியாக்ஷன் இருக்கோ அப்படியா இருக்கும். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் மலேசியாலேருந்து, ஆனால் உங்கள் வீடியோ வந்து எங்களதுல குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிறோம், டெய்லி உங்களை பார்க்குறப்போ என் குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் எங்களுடைய சக்ஸஸ் நேச்சர். அதான் வேறு எந்த வீட்டில் இருக்கானே தெரில. வணக்கம் சொல்கிறது, சாப்பிட்றீங்களான்னு கே, தம்பி கீழே போயிட்டு என்ன துண்ணுங்கன்றது. வேறு எதனா ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஆமாம் இந்த வீட்டில் இப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன். ஓகேங்களா? ரைட். அப்புறம் மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன் எல்லாருக்கும். நேற்று நைட்டு நானும் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டோம். லைசன்ஸ் வந்துடுச்சு. லைசன்ஸ் வந்ததால் தைரியமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நேற்று மட்டும் கிட்ட பதினாறு பதினேழு கொரியர் பண்ணியிருந்தோம். எஸ்டி கொரியர் நிறைய பேருக்கு பண்ணியிருந்தோம். மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூளை ஸ்டார்ட் பண்ணி, அப்புறம் சாம்பார் தூள் கேட்டு, அப்புறம் ரசத்தூள் கேட்டு, இப்போ வந்து இட்லி பொடி கேட்டிருக்காங்க. இட்லி பொடி இப்போ பண்ணுற மாதிரி இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு செட்டில் அவுட் பண்ண போகிறோம். ஆர்டர்லாம் முடிஞ்ச அப்புறம் இட்லி பொடி கண்டிப்பாக செஞ்சு தரோம். நாங்கள் பண்ணுற இட்லி பொடி வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டாக. அந்த இட்லி பொடியை நீங்கள் சாப்பாடுக்கும் பேச சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துக்கு டைம் இல்லை. நேற்று நைட்டே கிட்டத்தட்ட ஒய்ஃப் தூங்குற மணி ரெண்டரை. ஆமாம், இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏரோப்ளேன் போகிற சவுண்டெல்லாம் கேட்கும்.
நேற்று அந்த வீடியோ போட்ட அப்புறம், நேற்று நைட்டு நானும் ஒய்ஃப் லைசன்ஸ் வந்துச்சு சொல்லி போட்ட வீடியோ அப்புறம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, ஃபோன் பண்ணாங்க. அண்ணா எனக்கு வந்து கால் கிலோ வேணும், அரை கிலோ வேணும், கால் கிலோ வேணும், அரை கிலோ வேணும் ரசப்பொடி. நிறைய பேர் ரசப்பொடி ஒரு கிலோ யாரும் கேட்க மாட்டாங்க. பட் நாங்கள் பண்ண ரசப்பொடி ஒன்றும் இல்லைங்க. ரெண்டு தக்காளி நல்லா பிசைஞ்சிங்க, கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் கூட தேவையில்லை, தக்காளி நல்லா பிசைஞ்சிங்க. புளி தண்ணி கரைச்சி அதில் ஊற்றுருங்க, கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. நாங்கள் தர அந்த ரசப்பொடியை ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க வச்சுட்டு தாளிச்சிருங்க. முடிஞ்சுது. கல்யாண ரசம் மாதிரி இருந்தால் எங்களுக்கு கேளுங்க, ஓகேங்களா? ஆக்சுவலாக அனுப்பிச்சிருக்கோம், நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருக்கீங்க. அதோடைய என்ன கமெண்ட்டில் அது என்னன்னு சொல்லுவாங்க, ரிவீலா ஸ்டார் போடுவாங்களே, அந்த ஸ்டார் நம்மளுக்கு தெரியாது. உங்களுடைய கருத்துக்களை வாங்கி யூஸ் பண்ணவங்க வாய்ஸ் நோட் மூலமாகவோ வீடியோ மூலமாகவோ என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் யூடியூப்பில் போடுறேன். சப்போஸ் போட்டேன்னு வச்சிங்களேன், நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கூட இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாய்ஸு உங்களுடைய வீடியோஸ் அப்படியே தான் இருக்கும். ஓகே, thank you. கீழே போனால் ரொம்ப நேரம் பேசின தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், குளிப்பாட்டின அவனை. ஓகே வாங்க போகலாம்.
நண்டு சுச்சி
என்னது
நண்டு சுச்சி பொண்ணு சுச்சி
சூரி பெருமிட சுவிட்சு, நானும் சுவிட்சுன்றான் சூரி. அப்படியா சூரி? ஆமாம்.
பொண்ணு சுச்சி.
ஆ ஓகே, ஃபோன் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டியா?
ஆ
ஆ ரைட். யூரின் பேக் கீழே வை, யூரின் பேக் ஃபுல்லாக. யூரின் எடுத்தியா இல்லையா? இரு இரு இரு, கை வைக்காத, மாட்டிக்கிட்டு இடம் கூட மாட்டிக்கிட்டு சிக்காயிரு. இரு இரு, இந்த மாதிரி சிக்காகக்கூடாதுன்னா இங்கே வை.
ம்
ஆ ரைட், ஓகே. ம் பேசு. ஊருக்கென்று வாழ்ந்த உள்ளம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று வாழ்ந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகை போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன். வணக்கம் சொன்னியா? என்ன வேணும்? நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை.
சாய்ராமா. ம்
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நிக்கட்டி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி பூண்டு பூண்டு புள்ளி சாப்பாடு, சிகப்பு காய், மாங்காய், தேங்காய், சாத்துக்குடி, மாப்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம், நீ நேற்று மாம்பழம், தேங்காய், சிகப்பு காய், கொத்தமல்லி, லபன் லபன்.
இல்லை அவங்க கொத்தமல்லி காற்று பறக்கும்.
காற்று
லவ் பேர்டு எங்கே நம்மளுது?
காற்று போச்சு.
காற்றுல பறக்கும் போச்சு. இங்கே லவ் பேர்டு வச்சிருந்து பெருசு இல்லை, பூனை இங்கே இருக்குது. ஒரு செகண்ட் மறந்துட்டோன்னா ரெண்டு மூணு லவ் பேர்டு வந்து பூனை கச்சி போட்டுச்சு. ரோஸ் இல்லை, ரோஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய பூனைங்கெல்லாம் வந்துச்சுங்கல்ல.
ம் காற்று
பட பட பட
காற்று சுற்றி சுற்றி காற்று.
காற்று பறக்கும். Support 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 support. Ah okay.
நான் டபன் வை காற்று டப்ப டப்ப டப்.
ஆமாம் ஆமாம், பட படன்னு காற்றுல பறந்துச்சான். Right, okay. இன்னைக்கு என்ன டேட்டு?
முப்பத்து ஒன்று உண்டாயிரம் தானே
ஆ அதில் போடலையா? இன்னைக்கு வந்து காந்தியுடைய மறைந்த தினம்
உண்டாயிரம் அஞ்சு போடல.
முப்பது ஒன்று. அந்த கதர் காந்தி தாத்தா நீர மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போடலையா? அதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படியானே? Right, okay. இன்னைக்கு வந்து நம்முடைய காந்தி தாத்தா மறைந்த தினம், அமரத்துவ தினம் போட்டிருக்கு.
அத்தை உண்டாயிரம் போடல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டன் போடல.
டேட் போடல, ஏன் போடல தெரியல. யார் தப்பு அது? ஏன் போடல? யார் தப்பு?
கடை கடை தப்பு.
கடைக்கார தப்பு. உங்களுக்கு தெரியுமா அது? Right, okay okay.
கடை கடை தப்பு.
ஆ
டன் போடல.
சரி, இனி நான் பேச மாட்டேன், நீயே பேசு.
ம்
நான் எதுவும் பேச மாட்டேன், என்ன பேசுவே பேசு.
நிக்கச்சி காப்பி நிக் வாங்க தொன்னக வாங்க வெட்ட வாங்க.
ஆ ஆ இப்போ வந்து நிறைய பேர் வந்து என் நம்பர் இல்லாமல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்பரை யூடியூப்பில் எப்படி தர்றதுன்னு ரொம்ப நான் கஷ்டப்பட்டுருந்தேன். நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தீங்க. நேற்று நைட்டு நம்பர் கொடுத்தது நிறைய பேர், குறைஞ்சது நேற்று அறுபது அறுபது ஐம்பது அறுபது பேர் என்கிட்ட பேசுனாங்க நேற்று நைட்டு. வாட்ஸ்அப் நம்பர் தான் அது. வாட்ஸ்அப் போஸ்ட் தான் வாங்கணும்.
ஆ
பட் கால் இருக்கிறதால கால் பண்ணி பேசுகிறாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆ
கடை கடை வாங்க. அண்ணனை தூக்கு முட்டை மதியம்.
ஓ வேணாம் வேணாம், அது இங்கே இருக்கட்டும். மீராமா இங்கே தானே கேக் செய்கிறாங்க.
கேக் செஞ்சுங்க தானே விற்கணும், எதுக்கு மேலே தூக்கி போகணும்? மேலே ஒரு ஃப்ரிட்ஜு இருக்குது.
மானச
ஆ இருக்குது இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஃப்ரிட்ஜு கேக் செஞ்சு வைக்கிறதுக்கு.
கே
அந்த இந்த என்ன ப்ரௌனி, அப்புறம் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கிற க்ரீமெல்லாம் அதை உள்ளே வச்சுட்டு அப்படியே.
ம் கெமெல்லோ
ஆமாம் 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 ஆமாம். அப்புறம் நம்பர் வந்து இப்போ நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், கீழே நான் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசுங்க, இல்லைன்னா ஆர்டர் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்பர் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. மிளகாத்தூள் வேணுன்றவங்க, மஞ்சாத்தூள் சி குழம்புத்தூள் வேணுன்றவங்க, ரசப்பொடி வேணுன்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இட்லி பொடி இப்போதைக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சப்போஸ் அந்த ஃபோன் கீழே இருந்துச்சுன்னா சூரியன் பேசுவாங்க கூட. பேசுறியா அவங்ககிட்ட?
ஆ
நான் பேசிட்டு என்ன சொல்லுவேன்?
ம்
பேசி என்ன சொல்லுவேன்?
நான்
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டா, அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டா, நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பே, தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பே, நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பே.
இன்னைக்கு பாத்ரூமுக்குள்ளே இஞ்சி வச்சு இஞ்சி வச்சு இஞ்சி கொள்ளை இஞ்சி வச்சு
அந்த தொண்டை கொஞ்சம் சரியில்லைப்பா, பாடி பார்க்குறேன். ஓகே.
ஜிம்பு பாப்பா
பாட்டு மறந்துச்சே, பாட்டு மறந்துச்சு, சுத்தம் பாட்டு மறந்து போச்சு.
ஜிம்பு பாப்பா
ரைட், ஓகே,
ஜிம்பு பாப்பா
மறந்துட்டேன். அப்புறம் காயத்ரி சிஸ்டர் எப்படின்னு கேளு.
கயாத்திகா நாளைக்கு செஞ்சலுக்குமா நாளைக்கு ஆ செஞ்சலுக்குமா
ஆ செந்தில்குமார், செந்தில்குமார் யாரோ ஆச்சு, ஞாபகம் வர மாட்டேங்குது. என்னது அப்படின்னா
நம்மக்கள் நம்மக்கள்னா
என்னது?
சொன்னோம்
ஆ அவர் தான் சொன்னார்.
தொண்டை.
அவர் நெய், இந்த நெய்யும் தேனும் குழச்சி குடிக்க சொல்கிறான், அதை சொல்கிறான்.
ஆ
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நெய் தேன் என்னது?
டென் nine ten
நெய். ஆ நெய்னு என்னது?
nine ten
நெய்னு என்னது?
டாடா
டால்டாவா? தேன் என்னது?
டென் பாட்டல்
காரமாக இருக்கும்ல,
இனிப்பு
இனிப்பாக இருக்குமா? எனக்கு தெரியல பாருங்க, எல்லாம் தெரியுது இவனுக்கு. இவனுக்கு போயிட்டு மூளை வளர்ச்சி இல்லைன்றாங்க.
இனிப்பு
எல்லாம் எனக்கு தான் இல்லை, எல்லா வேலையும் இவனுக்கு நான் பண்ணுவேன், ஏன்னா அண்ணான்னு சொல்ல மாட்டான்.
பவானியை வந்து அண்ணின்னு கூப்பிட மாட்டான், பவானி அப்படி தான் கூப்பிடுவான். இல்லை சூரி, என்ன பண்ணுறது?
தோண்டு சடது சூரி சடது
சரி ஓகே.
சூரி நாளைக்கு சடது பாபா சடது
செல்லக்கிளி யாருக்கு நீ பாபனான்னு கூட பாபன்னா கூட மாட்டான்.
பாபனா
கை கொடு. அப்பா திடீர்னு சொல்லிட்டாங்க, மனசாட்சி இல்லாமல். சி மனசாட்சியோட இவ்வளோ நாள் அவனுக்கு ஆ இவ்வளோ நாள் இவனுக்கு குளிப்பாட்டு கிளிப்பாட்டு பாபன். நேற்று யாரோ சொல்ல சொன்னாங்க, யாரோ ஒரு சிஸ்டர் சொல்ல சொன்னாங்க, சூரி ஃபாரின் இந்த சூரிய ஒரு வாட்டி பாபனா பாபனான்னு கூப்பிடு நேற்று சொல்லியிருந்தேன். ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஏ ஆ மனிஷாமா சொன்னாங்களா?
மஞ்சச்சாமா
அப்புறம் இன்னொருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, காதுக்குள்ளேயே சொல்லு பாபனான்ட்டு. பவானியா அண்ணின்னு கூப்பிடணும். அண்ணி அவங்க தானே சோறு தராங்க உனக்கு, அண்ணின்னு கூப்பிடு.
நோத்தான் நோத்தான்
நோ சான்ஸா? அப்போனா பாலா அவங்க ஒய்ஃப் என்னன்னு கூப்பிடுவ நீ?
நோத்தான் சென்னை அட்ரா
பாலா அவங்க ஒய்ஃப் என்னன்னு கூப்பிடுவ? இப்போ அவங்க வெளியே வராங்க என்னன்னு கூப்பிடுவேன்?
சென்னை அட்ரான்னு
ஆ அப்படின்னா பவானியா
பவானி.
பார்த்தீங்களா, என் பொண்டாட்டியே அண்ணின்னு கூப்பிட மாட்டான், என் தம்பி பொண்டாட்டியே அண்ணின்னு கூப்பிடுவான். இது எந்த வகையிலும் நியாயம்? நல்லாதப்போ இவனுக்கு வந்து எல்லா வேலையும் பண்ணுறது எங்கள் ஒய்ஃபு தான். ஆனால் எங்கள் ஒய்ஃப் அண்ணின்னு கூப்பிட மாட்டேங்கிறான், பன்னின்னு கூப்பிட்றான்.
ஒன்று நாளைக்கு
சொல்ல மாட்டான், பவானி தான் கூப்பிடுவான். சரி, நான் என்ன டான்ஸ் போயிட்டேன்னா ஷூட்டிங் போயிட்டேன்னா உன்னை யார் தருவா?
அன் அன்னி பவானி.
ஆ இப்போ மட்டும் இப்போ மட்டும் அண்ணின்னா கூப்பிட்றப்ப பவானி தள்ள சவ சொட்டே நான் சவாரி கூப்பிடுவான். சரி விடுங்க, எப்படி கூப்பிட்டாங்கன்னா நம்ம பேர் தானே கூப்பிட்றான் அப்படி சொல்லி நினச்சிக்க வேண்டியதுதான். ஓகே பாய் சொல்கிறேன்.
பகல் புகழ் நாளைக்கு ராஜா நாளைக்கு புகழ்.
ஆ ஓ பொங்கல் போயிட்டேன். ராஜாவா? ராஜாவா? ராஜா கிட்ட பேசுறியா?
ம்
ராஜா அவங்ககிட்ட ராஜா பேசுகிறான். வாடா ராஜா வீட்டுக்கு, என் ஃப்ரெண்ட்ஸில் கூப்பிட்றான்.
ஆ சேன ராஜா சரவணன் நாளைக்கு புகழ் புகழ் நாளைக்கு
சாரி ம் ஓகே நல்லா ஓகே. அப்போ நான் டயட்டை பற்றி சொல்லணும். போன வீட்டில் சொல்லியிருந்தேன்,
ஊரு நாளைக்கு
காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கும் சாப்பிட சொல்லிக்கிறாங்க. நம்மளுடைய மகள் காயத்ரி அவங்க ஒரு வீடியோ அமிச்சாங்க, அதில் தான் இருந்துச்சு. ஐஏஎஸ் படிக்கிறாங்க அவங்க. காயத்ரிமா ரொம்ப ரொம்ப thanks, ஒரு அருமையான வீடியோ அமிச்சிருந்தீங்க. அந்த வீடியோ வந்து லிங்க் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் போட முடியாதுன்னு பார்க்குறேன், பாருங்கள்.
பாப்பா நில்லு
ரொம்ப ரொம்ப thanks. நான் இடம் குறைஞ்சா all credits goes to you. இவங்களும் அப்புறம் வந்து சரஸ்வதி சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க அவங்களும் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரிலாம் டயட் இருக்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் வீடியோ அமிச்சிங்க, அதை பார்த்த பதினேழு நிமிஷம் பொறுமையாக பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ.
நில்லு நில்லு
ம்
ராஜா அக்காவை தண்ணி போச்சு.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஜோ தண்ணி போச்சு.
ஆ காரில் தண்ணி போயிடுச்சுல ராஜா தண்ணி, என்ன பண்ணுறது? சரி ஓகே பாய். ஸோ டைம் ஆகுது, பேசியிருந்தா பேசினது. அடுத்த வீட்டில் பார்க்கலாமா?
குன் குன்மான்
நான் நம்பர் கீழே ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணி மிளகாத்தூள் சாம்பார் தூள் ஆர்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி புதிய பறவைகள் எங்களுடைய டீம் அந்த நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஆ
உங்கள் வீட்டில் எதனா விசேஷம் நடந்துச்சுன்னா இந்த எண்ணிற்கு நாங்கள் சிறந்த முறையில் கலை நிகழ்ச்சி பண்ணி தரப்படும். நன்றி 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 நன்றி.
ராஜா வாசல்ல போய் தண்ணி போச்சு.
ஆ என் ஃப்ரெண்டு ராஜா மணலில் இருக்கான். கார் வச்சுருந்தான். கார் ஃபுல்லாக தண்ணி அடித்து கார் கண்டம் போன மழைக்கு.
ஃபூலில் தண்ணி போச்சு. மழை
நான் ஒரு கார் வச்சுருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்கி ரெண்டாயிரத்தி பதினேழில் விற்றேன். பத்து வருஷம் ஓட்டினேன். செகண்ட் ஹேண்டு காரு. அறுபத்தஞ்சாயிரூவாக்கு வாங்கினேன். ஒரு அறுபதாயிரம் செலவு பண்ணிட்டேன். பத்து வருஷம் வச்சுருந்தேன்.
நெட்டச்சின்
அப்புறம் வந்து ஒரு இந்த பெரிய மழை ஒன்று வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சா பெரிய மழை ஒன்று வந்துச்சு. அந்த மழையில் வந்து காரே மூழ்கி போச்சுங்க.
உண்டாயிரம்
காரு மேலே தண்ணி வந்துருச்சு. அப்புறம் வந்து கண்டம்.
தண்ணி போச்சு.
ஸோ அந்த காரை நான் வந்து எவ்வளோ தெரியும் விற்றேன்? பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரம் விற்றேன் அந்த காரை.
நீ வெளில போய் வேணாம்.
வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும். பாய்.
கயாத்தி கயாத்தி அக்கா வெளியே போய் வேணாம்.
காயத்ரி அக்கா ஃபோன் வெளியே வைக்க வேணான்றான் பாருங்க.
அக்கா காவை வேணாம்.
வச்சா என்ன ஆகும்?
தண்ணி ஃபோன் போச்சு.
ஆ போச்சு போச்சு. ஓகே பாய் சொல்லி டைம் ஆகுது. அங்கே போயிட்டு சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும் அப்படின்னு சொல்லு.
இந்திக்கு
அங்கே ஆ சொல்லிட்டான்.
இந்தி
மாட்டினான் மாட்டினான்டா மண்டையா மாட்டினான்டா. அவன் தான் சொல்லிட்டான், அவனே சொல்லிட்டான், அவனே சொல்லிட்டான். அங்கே இட்லி சொல்லிட்டான். அதான் அதான் அதாங்க இட்லி, அங்கே இட்லி.
இந்தி கொண்டு
அவன் தான் சொன்னான், சொல்ல சொல்லு அவன் தான் சொன்னான், சொல்ல. அங்கே வந்து
இந்தி கொண்டு
இட்லி சொல்லிட்டான் பார்த்தீங்கன்னா.
இந்தி கொள்ளு
எங்க ஆ சொல்லிட்டான், மறுபடியும் இட்லின்ட்டான், இட்லின்ட்டான், அவ்வளோதான்.
இந்தி கொள்ளு இஞ்சி இஞ்சி
இப்போ என்ன சொன்னாங்க? அங்கே இட்லி இங்கே குழின்னா.
தப்பு.
சரி பாய் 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 பாய்.
என்னடா தப்பு?
சரி பாய்.
இஞ்சி இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி.
ஆ ஆ சரி ஓகே. ஐயோ என்னமாயிடுச்சு.
ஐயோ
ஆ இரு ஒரு நிமிஷம் போயிடுச்சா? ஆ அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
போச்சு.
அப்புறம்.
பார்க்கணும். ஐயோ டூ வாங்க வீடு.